நிறைய ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பார்க்க வேண்டிய ஸ்டோரி.
இன்னைக்குள்ள காலகட்டத்துல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்க்கு இந்த மாதிரி ஒரு படம் தேவைன்னு நினைக்கிறேன்.
ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இப்படிதான் வாழுன்றதுக்கு எக்ஸாம்பிளா இருக்கு இந்த படம்.
டேய், நான் குடும்பஸ்தன்டா, குடிகாரன் இல்லடா, லாரிய விட்டு ஏத்துக்கடா, நான் செத்து தொலைகிறேன், இந்த குடும்பத்துல வாழ முடியலடா.
ஃபேமிலியோட உட்காந்து பார்க்கலாம்.
ஆமா, ஃபேமிலியோட தான் வர போறேன். இப்ப நைட் ஷோக்கும் வர போறேன்.
ஃபேமிலியோட வந்து என்ஜாய் பண்ணிட்டு போலாம் படம்.
பொண்டாட்டினா அப்படிதான் இருக்கணும், புருஷன்னா இப்படித்தான் இருக்கணும்ன்றது அது அவ்வளவு அழகா நேச்சுரலா நடிச்சிருக்காங்க.
ஹஸ்பண்ட் ஒய்ஃப் யார் என்ன சொன்னாலும் ஒன்னா இருக்கணும், அது மட்டும் தான் ஸ்டோரி. சூப்பரா இருந்தது.
நித்யா மேனனை தவிர்த்து இந்த கேரக்டர்ல நீங்க வேற யாரை வச்சு பார்த்தாலும் ஒர்க் அவுட் ஆகுமானா கண்டிப்பா எனக்கு தெரியும்.
சூப்பர்ண்ணா, எந்த ஒரு குறையும் கிடையாது. பக்காண்ணா படம் சூப்பரா இருந்தது.
திருச்சிற்றம்பலம் சோபனா சோபனாவை தாண்டி தலைவன் தலைவி பேரரசி தாங்க செம கெத்து. திருச்சிற்றம்பலம் சோபனாவை நம்ம எல்லாருமே மறந்துடுவோம் இந்த படத்தை பார்த்தா. அந்த அளவுக்கு அவங்க கேரக்டர் ஜஸ்டிஸ் பண்ணிருக்காங்க. ஒரு ரகடான கேர்ள்.
உண்மையிலே பாவம் விஜய் சேதுபதி அண்ணா, அவன் ஜென்மத்தை தெரியாம மாட்டிருப்பாரு முழுக்க. படம் முழுக்க அடி வாங்குறாருங்க, எந்த பக்கம் போனாலும் அடிக்காங்க.
விஜய் சேதுபதி மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் மெட்டீரியல்ஸ் காம்போ சூப்பரா இருக்கு. கண்டிப்பா அது எல்லாமே ஃபேமிலியா வந்து பார்க்கக்கூடிய ஒரு படம் தான், நல்லா இருக்கு.
புருஷங்காரன் ஒவ்வொருத்தனும் லோல் பட்டு லொங்கடிக்கிற விஷயத்த இந்த படத்துல சூப்பரா எடுத்து சொல்லியிருக்காங்க தலைவா.
ஏன்னா இது மூணு மணி நேரத்துல முடிகிற படம் அல்ல.
நல்லா என்ன மாதிரி ஜப்பியா இருக்காங்க, அழகா இருக்காங்க, நல்லா கெமிஸ்ட்ரி நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
லவ்வர்ஸா தனுஷையும் நித்யா மேனனும் பார்த்தோம், விஜய் சேதுபதியும் நித்யா மேனனும் கல்யாணம் ஆனா எப்படி ஆவாங்க அப்படின்னு இருக்கும்ல, அந்த ஒரு விஷயத்த ரொம்ப அழகா காமிச்சிருந்தாங்க.
யோகி பாபு வராரு, காமெடி வெடிகுண்ட போடுறாரு, அப்படியே தேட்டரே சிரிக்கிறாங்க, சூப்பரா பண்றாரு.
இந்த சீனுமே போர் அடிக்கல.
படம் ஃபுல்லாவே ஒரு கோயில்ல வச்சுதான் நடக்கு நகருது. நல்லா பண்ணிருக்கிறாரு, நல்லா பண்ணிருக்கிறாரு. ரெண்டு பாட்டுமே சூப்பரா தான் இருக்கு. கடைசியா என்னால முடியல, நீங்க கோர்ட்டுக்கு போனாங்க, நான் எந்திரிச்சு வந்துட்டேன், நான் என் கோர்ட்டை பாக்கலான்னு. ஏன்னா இது மூணு மணி நேரத்துல முடிகிற படம் அல்ல, இது அறுபது வருஷம் எழுபது வருஷம் என்னைக்குமே போராடிக்கிட்டே இருக்கிற படம். ஓகேவா? நமக்குள்ள எல்லாம் வர சண்டையெல்லாம் கோழி சண்டைடா, கெடா சண்டைடா. ஒரு கெடா வெட்டணும்னா தோத்துக்கு உக்காந்துருவோம்ல, அவ்வளவுதான். இப்ப குடும்பங்கள்ல என்ன, ஒரு வீட்டுல சண்டை வந்தா கரிச்சோறு ஆக்கினா முடிஞ்சு போயிடும். அதை தான் சொல்லி இருக்கிறாங்க. நமக்குள்ள எல்லாம் ஏதுடா சண்டை, நீங்க இல்லைனா நாங்க இல்ல, நாங்க இல்லைனா நீங்க இல்ல. நித்யா மேனன் சூப்பரா நடிச்சிருக்காங்க. அவங்க நடிச்ச பாளையங்கோட்டை டபுள் டூ அந்த அந்த படத்துல இருந்து என்னோட சகோதரி அவங்க செம்மையா பண்ணிருக்குது. கொண்டாட்டிங்கன்னா அப்படிதான் இருக்கணும், புருஷன்னா இப்படித்தான் இருக்கணும்ன்றது அது அவ்வளவு அழகா நேச்சுரலா நடிச்சிருக்காங்க. ஏய், நான் குடிகாரன் இல்லடா, குடும்பஸ்தன்டா, லாரிய விட்டு ஏத்துடா, இந்த குடும்பத்தோட வாழ முடியலடா.
ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள ரெண்டு பேருடைய ஹிஸ்டரி கெமிஸ்ட்ரி எல்லாம் எப்படி இருக்குது, இன்னைக்கு ட்ரெண்டில் எப்படி எல்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து தத்ரூபமா டைரக்டர் எடுத்து காமிச்சிருக்காங்க. இது சேது சார் வந்து ரொம்ப ஆக்டிவா, அவர் சொல்ல தேவையில்லை, பட் ஆக்டிங்ல ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு யோகி பாபு சாருடைய வந்து காமெடி சொல்லவே வேணாம், அது ஓரளவு நல்லா தான் வந்திருக்குது. ஹீரோயின் எல்லாம் வந்து நிறைய நம்ம பாக்குறோம், லீனா தான் வேணும்னு கேக்குறாங்க. அவங்க இவங்க நல்லா என்ன மாதிரி ஜப்பியா இருக்காங்க, அழகா இருக்காங்க, நல்லா கெமிஸ்ட்ரி நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இருக்கிறவங்க எல்லாருமே சிரிச்சுட்டே தான் இருக்காங்க.
ஆடியன்ஸ் ரசிக்கிறதுக்கு வந்து ஜென்ரலா படத்துல ஒரு இருபது நிமிஷம் இருந்தா போதும். பட் இந்த படமே ஒரு ரெண்டரை மணி நேரமே வந்து அந்த மாதிரி ரசிக்கிற மாதிரி தான் இருக்கும் படம். அந்த மாதிரி சுவாரஸ்யமான சீன்கள் தான் கம்ப்ளீட்டா. இன்னைக்குள்ள காலகட்டத்துல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்க்கு இந்த மாதிரி ஒரு படம் தேவைன்னு நினைக்கிறேன்.
நான் கேட்கிறேன், நீங்க படம் பாத்தீங்களா இல்லையா? பார்க்கணும். அடுத்த ஷோ பார்ப்பீங்களா? அப்போ உங்களுக்கு தெரியும்.
Thalaivan Thalaivii படம் பார்த்துட்டு வரேன். சூப்பரா இருக்கு படம், செம்ம மூவி. விஜய் சேதுபதி ஒரு பக்கா ஹஸ்பண்ட் மெட்டீரியல் நடிச்சிருக்காரு. இந்த காம்போக்கு நம்ம எல்லாரும் பெரிய திருஷ்டி சுத்தி போடணும், நிறைய கண்ணு பட்டிருக்கோம். ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இப்படிதான் வாழுன்றதுக்கு எக்ஸாம்பிளா இருக்கு இந்த படம். அண்ட் கொஞ்சம் கருப்பனோட சிங்கார மாதிரி இருக்கு. ஆனா இது ஒரு புதுவித படமா இருக்கு. நல்ல ஒரு ஃபீல், நல்ல ஒரு கிளைமேக்ஸ், நல்ல சென்டிமெண்ட் இருக்கு. பாக்கலாங்க, ஓரளவு ஃபேமிலியோட வந்து பாக்கலாங்க. ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் டிக்கெட்டுக்கு ஒர்த்தான மூவி தான். கலகலப்பா போகுது. சீரியல் மாதிரி இல்லைங்க, complete family action drama movie தான். தீபா அவங்களோட கேரக்டர் ரொம்ப சிரிக்க வைக்குது. பிளஸ் யோகி பாபு அவரும் அவரோட கேரக்டர் ஜஸ்டிஸ் பண்ணிருக்காரு. சூப்பரா இருக்கு படம், கம்ப்ளீட்டா வந்து பார்க்கலாம். மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது. கமல் அவர்கள் சொன்ன மாதிரி தான் இருக்கு இந்த படம். சூப்பரா இருக்குங்க.
மாமியாருங்க மருமகளுங்க பண்ற கொடுமைய இந்த படத்துல அப்படியே தத்ரூபமா எடுத்து சொல்லியிருக்காங்கன்னு. இப்ப இருக்கிற காலத்துல பொண்டாட்டி மாமியாருங்க நம்மள சும்மா விட மாட்டாங்க. நல்லா இருக்கிற வாழ்க்கைய நார வச்சிருவாங்க. அந்த நாரதர் வேலை எப்படிதான் நடக்குதுன்னு நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா புருஷங்காரன் ஒவ்வொருத்தனும் லோல் பட்டு லொங்கல் விஷயத்த இந்த படத்துல சூப்பரா எடுத்து சொல்லியிருக்காங்க தலைவா. சூப்பரா என்ன தலைவா படம், அப்படியே அல்டிமேட்டான ஒரு படம் தலைவா. ஏன்னா வாழ்க்கையில நான்லாம் கஷ்டப்படுறேன். ஒரு பக்கம் பொண்டாட்டி தொல்லை, ஒரு பக்கம் அம்மா தொல்லை, பின்னாடி பார்த்தா நடுவுல மாமியார் தொல்லை. மாமியார் ஒரே போன் கால் தான் குடும்பத்தை ரெண்டா பிரிச்சிருவாங்க. அதை தான் இந்த படத்துல சூப்பரா சொல்லியிருக்காங்க தலைவா. சூப்பரா அல்டிமேட்டான ஒரு படம். ரெண்டு பேருமே சிவாஜி கணேசனே மிஞ்சிடுவாங்க நம்ம விஜய் சேதுபதி நல்லா. அப்படியாப்பட்ட ஒரு நடிப்பு. ரெண்டு பேரும் நடிப்பு நரக்குன்னா ரெண்டு பேரும் வாழ்ந்திருக்காங்க. சூப்பரான ஒரு நல்ல படம். பரோட்டா மாவுக்குள்ள பூந்துலாம் விளையாடுவாங்க, பேசுறாங்க, பரோட்டா போட்டு பெசி பெசின்னு பேசுறாங்க. அப்படியாப்பட்ட பெசி பரோட்டா ரொம்ப ரொமான்ஸ். இதுல மாமியார் வந்து குடும்பத்தை பிரிச்சா பத்தியா, அதுதான் பேசியும் போது பரோட்டா அப்படியே கொத்து பரோட்டாவா ஆயிடுச்சு.
படம் வந்து நல்லா ஒரு ஃபேமிலியோட நீங்க வந்து உட்காந்து சிரிச்சுக்கிட்டு ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு, அதே நேரத்துல ஒரு சில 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 விஷயங்களை நம்மளும் இந்த மாதிரி நம்ம பண்ணியிருக்கோமே, இந்த மாதிரி நம்ம அவசரப்பட்டிருக்கோமே அப்படின்னு ஃபீல் பண்ண வைக்கிற ஒரு படம்னே சொல்லலாம். உண்மையிலே அந்த ஒரு ரியாலிட்டி ஃபேமிலி எப்படி இருக்குமோ அப்படி இருந்தது. பாட்டு பார்த்தோன்னே ரெண்டு பேரோட பேர் நல்லா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலா இருந்தது. பாட்டுக்காண்டி தான் படத்துக்கே வந்தேன். ஆனா அதுக்கப்புறம் போக போக எனக்கு என்னன்னா ஒரு பயம் இருந்தது ரெண்டு பேரும். ஏன்னா தனுஷோட பயங்கர ஒரு பேரு கம்பேர் இன்னைக்கு வரைக்கும் ரெண்டு பேரோட பேரை அடிச்சுக்கவே முடியாது, தனுஷா நித்யா மேனன் அப்படிங்கிற ஒரு ஃபீல்ல இருந்தோம். சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ரியாலிட்டிக்கா கல்யாணம் ஆனா எப்படி இருப்பாங்க, நம்ம லவ்வர்ஸா தனுஷையும் நித்யா மேனனும் பார்த்தோம், விஜய் சேதுபதியும் நித்யா மேனனும் கல்யாணம் ஆனா எப்படி ஆவாங்க அப்படின்னு இருக்கும்ல, அந்த ஒரு விஷயத்த ரொம்ப அழகா காமிச்சிருந்தாங்க. உண்மையிலே பாவம் விஜய் சேதுபதி அண்ணா போன ஜென்மத்தை தெரியாம மாட்டிருப்பாரு முழுக்க. படம் முழுக்க தான் அடி வாங்குறாருங்க, எந்த பக்கம் போனாலும் அடிக்காங்க. மாமியாரும் அடிக்குது, மக அம்மாவும் அடிக்கிறாங்க, பொண்டாட்டியும் அடிக்கிறாரு.
நம்ம சின்ன சின்ன சண்டைன்னு கண்டிப்பா ஃபேமிலி ஃபுல்லா இருக்கும். மாமியாருக்கும் மருமகனுக்கும் சண்டை வராத நாட்களாவே இருக்காது. புருஷனும் முன்னாடி அடிச்சுக்காம இருக்கவே முடியாது. அதெல்லாம் தாண்டி நம்ம அடுத்த நிமிஷம் என்ன பண்ணிடுறோம், ஒரு சின்ன சண்டை வந்தாலோ யாராவது ஒண்ணு சொல்லிட்டாலோ உடனே ஒண்ணு போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு மாமியார் கொடுமை நாத்தனார் கொடுமை இப்படிலாம் எழுதி வச்சுட்டு வந்துடும். அப்படி இல்லையா கோர்ட்டுக்கு போய் டிவோர்ஸ் வாங்கிரும். அதெல்லாம் இல்லாம ஒரு பேப்பருக்கு குடுக்குற மரியாதைய உங்க மனசுக்குள்ள நீங்க யோசித்து பாருங்க. அந்த ஃபேமிலியில ஏதாவது ஒரு பத்து விஷயமாவது நம்ம சந்தோஷமா இருந்திருப்போம். அந்த பத்து விஷயத்த யோசித்தாலே நம்ம திருப்பி சேர்ந்துருவோம் அப்படிங்கறதான் இன்ஃபர்மேஷன்.
பயங்கரமா என்ஜாய் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் ஃபுல்லா பாத்தீங்கன்னா சரவெடி தான், பக்காவா வச்சுட்டே இருக்காரு. அவர் வந்ததுல இருந்தே பயங்கரம் தான். அவர் வரதுக்கு முன்னாடியே வேற லெவல்ல இருந்தது. அவர் வந்தவொடனே அப்படியே சரவெடி மாதிரி வச்சுட்டே இருக்காரு. முக்கியமா கனெக்ட் ஆகுறது பாத்தீங்கன்னா கல்யாணம் ஆனவங்க எல்லாருக்குள்ளேயும் பிரச்சனை இருக்கு, மனக்கசப்பு எல்லாமே இருக்குது. ஆனா பிரிஞ்சு போகாதீங்க, எந்த ஒரு டைவர்ஸ் வரைக்கும் போகாதீங்க அப்படின்ற மாதிரி ரியல் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் மாதிரி பண்றாங்க. நம்மளுக்கே வந்து சில இதெல்லாம் யோசனை வருது. அந்த அளவுக்கு சூப்பரா பண்றாங்க ப்ரோ.
சூப்பரா இருக்கு. யோகி பாபு சார் வந்து வேற லெவல் காமெடியில அவர் தான். அவங்க ரெண்டு பேர் காம்போ கூட நல்லா இருக்கு, நல்லா பண்ணிருக்காங்க. அது அவங்களுக்கு தான் டென்னுக்கு டென்னு கொடுக்கலாம். இதான் ஃபர்ஸ்ட் மூவின்னு நினைக்கிறேன் அவங்களுக்கு.
ரெண்டு பேருமே வந்து போட்டி போட்டு நடிச்சாங்க. யார் நல்லா நடிச்சாங்க அப்படின்னு சொல்லவே முடியாது. ரெண்டு பேரும் போட்டி போட்டு நடிக்கிறாங்க, செம்மையா பண்ணிருக்காங்க.
நம்ம ஓன்னு சொல்ற அளவுக்கு எல்லாம் ஒன்றும் கிடையாது. One time watchable. ஏன்னா இந்த படத்தை வந்து நம்ம பெருசா எக்ஸ்பெக்ட் பண்ணியும் வரல. சரி விஜய் சேதுபதி மூவி ஏதோ வந்து நடிச்சிருக்காங்க, ஃபேமிலி மூவின்னு தான் வந்தோம். அதை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணுதானா? எஸ், சாட்டிஸ்ஃபை பண்ணுது. ஒரு நார்மல் ஃபேமிலி மூவி தான். ஒன்றும் பெரிய twist and turns, crime, thriller அந்த மாதிரி ஜானர் எதுவுமே கிடையாது. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அவங்களுக்குள்ள பிரச்சனை, இந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஃபேமிலி என்ன மாதிரி ஃபேமிலி, இந்த ரெண்டு பேரும் எப்படி முட்டுறாங்க மோதுறாங்க, லாஸ்ட்ல சேர்றாங்களா சேரலையா, இவ்வளவுதான் கதை. இதை வந்து பாண்டியராஜன் சார் வந்து அவரோட ஸ்டைல்ல எடுத்துட்டு போய் கொடுத்திருக்காரு. யோகி பாபு காமெடி ஃபர்ஸ்ட் வாட்டி ஒர்க் அவுட் ஆகிருக்கு. லைட்டா தான், இன்னும் பெருசா பிரம்மாண்டமாலாம் இல்ல, நல்லா சிரிக்க வச்சிருக்காங்க.
நல்லா சிரிக்க வச்சிட்டாங்க.
சில அதெல்லாம் எப்படின்னா நீங்க காமெடின்னு நினைச்சு பார்க்காம திடீர்னு இருக்கும்போது சிரிப்போம் பாத்தீங்களா, அந்த மாதிரி காமெடிஸ உள்ள எடுத்துட்டு வந்து சொல்றதுனால படம் ஓகே, ஒர்த் வாட்சபிள் தான். ஒன் டைம் தான். வந்து புருஷன் பொண்டாட்டி பிரச்சனை கிடையாது, பொண்டாட்டி புருஷன் பிரச்சனை.
நல்லா இருக்கு. ஆமா
ஏன்னா ஹஸ்பண்டோட யார் ரகுடா இருக்கிறான்னு பாத்தீங்கன்னா ஒய்ஃப் தான். ஹஸ்பண்ட் ஆச்சு அப்பப்ப விட்டு கொடுத்துட்டு போயிடுவாரு போல, வைஃப் வந்து விடாப்பிடியா இருக்காங்க. அந்த கேரக்டர் அது இப்போ ஏன்னா அப்படி சிங்க் ஆகி இருக்கு.
ஆமா,
விஜய் சேதுபதியும் சரி நித்யா மேனனும் சரி அப்படியே ஜெல் ஆகி அந்த கேரக்டர்ல போயிருக்காங்க. நித்யா மேனன் தான் அப்சல்யூட் மேட்ச் அந்த கேரக்டர். விஜய் சேதுபதி ரோல் கூட வேற யாருக்குன்னா குத்துருக்கலாம், மேப் ஆகி இருக்கும். பட் நித்யா மேனன் கேரக்டர் தூக்கி வேற யாருக்குன்னா குத்துருந்தா படம் பார்த்தே இருக்க முடியாது. செமையா மேப் பண்ணிருக்காங்க.
டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பரோட்டா எல்லாம் காட்டுறாங்க.
ஒரு கடை, ஒரு வீடு, ஒரு சண்டை போட இடம், அப்புறமா நடு ரோடு, இவ்வளவுதான்.
ஆமா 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 ஆமா.
ஒரு கோயில் திருவிழா.
ரொம்ப தேவையான படம். ஆஹ் இந்த மாதிரி படங்கள் வந்து அவர் தர்மதுரை அப்படி இப்படின்னு நாலஞ்சு படம் பண்ணாலும் இந்த படத்தை எடுத்து போடுறப்ப இந்த படம் வந்து ஆக்டிங்லயும் சரி, கதை வயசுலயும் சரி, எல்லாத்துலயும் அவருக்கு முன்னாடி நிற்கும். எல்லாருமே குடும்பத்துல அந்த காலத்துலலாம் வந்து சூரிய வம்சம், பாட்டாளி அப்படி இப்படின்னு படத்துக்கு எல்லாம் கும்பல் கும்பலா போய் பார்ப்பாங்க சந்தோஷமா ஊர்ல கூட. ஆனா இந்த படம் இந்த காலத்துல வந்த ஒரு சூரிய வம்சம் பாட்டாளி மாதிரி நான் படம் பாக்குறேன். இந்த படம் வந்து குடும்பங்களை மேம்படுத்தும். எங்குமே படத்துல தோய்வு இல்லை. ரொம்ப அழகா இந்த சிலப்பதிகாரம் மாதிரி குடும்ப அதிகாரத்தை எடுத்து சொல்றாரு டைரக்டர்.
படிச்சவங்களுக்கு பிடிக்காது, படிக்காத எல்லா எல்லா அதாவது மதுரை, தல்லாக்குளம், மேலூர், அந்த ஊரு, இந்த ஊரு, திருச்சி, திருநெல்வேலி எல்லா குடும்பத்திலையும் நடக்கிற அன்றாட கதையை காட்டியிருக்காங்க. சண்டை வந்தாதான் கறிச்சோறு கிடைக்கும், அதை தான் காட்டியிருக்காங்க. புரோட்டாவை பல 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 ரகமா காட்டியிருக்காங்கடா. டேய், அந்த அம்மா பு- எப்படி புரோட்டா ரசிகையானாங்கன்றது சொல்லியிருக்காங்க. உண்மையாலுமே எங்க அப்பா சி- விஜய் சேதுபதி அற்புதமா நடிச்சிருக்காரு. அவரு மட்டும்தான் ஸ்கோர் அடிச்சிருக்காரு.